ஹலோ வியூவர்ஸ், தினம் தினம் மூன்று கேள்விகள். அதில் மூணாவது கேள்வி கூற்று காரணம் கேள்வி தான். வாங்க கூற்று என்னன்னு பார்த்துருமா. ஸ்பேஸ் மைட்ரி என்பது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையான கூட்டு விண்வெளி திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க கூற்று. காரணத்தை பார்த்துருவோமா. இத்திட்டத்தின் திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கான அணுக்கள் செலவினை இந்தியா குறைக்க என்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்துருவோமா. ஆன்சர் வேறு எதுவும் கிடையாது, சி தான் ஆன்சர். ஏ சரி, ஆனால் ஆர் வந்து தவறு. சரிங்களா? என்ன என்ன இதுக்காண்டின்னு பார்த்துருவோமா. இது வந்து ஸ்பேசிஸ் வந்து அந்த இதுக்காண்டி ஆஸ்திரேலியா மட்டும் கிடையாது, கூட்டு விண்வெளி திட்டம் தான். அதனால் சரி கூற்று. காரணம் வந்து இந்த திட்டம் வந்து எதுக்காண்டி கொண்டு வந்தாங்கன்னா, விண்வெளி ஆராய்ச்சி கூட்டமைப்பை வந்து மேம்படுத்துகிறக்காண்டியும், கூட்டமைப்பு மேம்ப மேம்படுத்துகிறக்காண்டியும், ப்ளஸ் வந்து விண்வெளி குப்பைகளை விண்வெளி குப்பைகளை ஆராய்வதற்காண்டியும் விண்வெளி குப்பையை வந்து ஆராய்வதற்காண்டியும் விண்வெளி குப்பையை ஆராய்வதற்காண்டியும் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து செலவினத்தை குறைக்கிறக்காண்டி கொண்டு வந்தாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதனால தான் ஏ சரி, ஆர் தவறு. Thank you for வாட்சிங் my video. Subscribe my channel, support my channel. Thank you.